வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வேற லெவல். ஒட்டுமொத்த கோலிவுட்டையும் புரட்டி போட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆமாங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளிவந்த கூலி படத்தோட பிரம்மாண்ட வெற்றி பத்தி தான். முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும். படம் வந்தப்போ கலவையான விமர்சனங்கள் வந்ததை நாம எல்லோருமே பார்த்தோம். படத்துல அந்த சீன் சரியில்லை, இந்த கதை ஓகே இல்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா வசூல், அதுக்கு மட்டும் எந்த தட்டுப்பாடும் இல்ல. முதல் நாள்ல இருந்து பாக்ஸ் ஆபீஸ்ல சும்மா அனல் பறக்குது. சொல்லப்போனா நம்ம தளபதி விஜயோட கோட் பட வசூலையே முறியடிச்சு இப்போ 500 கோடி ரூபாயை நெருங்கிட்டு இருக்கு. இது ரஜினி ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய பெருமை. எப்படி இது சாத்தியமாச்சு? யோசிச்சு பாருங்க. ரஜினி ஒரு பவர் ஹவுஸ். அவரு ஸ்கிரீன்ல வந்தாலே ஒரு மேஜிக் நடக்கும். அவருடைய ஸ்டைல், அந்த நடை, அந்த சிரிப்பு, இவையெல்லாம் ரசிகர்களை கட்டி போடுது. அதுக்கு மேல லோகேஷ் கனகராஜ் தன்னோட தனித்துவமான ஸ்டைல அதுல இணைச்சு ஒரு பிரமாதமான ஆக்ஷன் ட்ரீட் கொடுத்திருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்தது ஒரு பயங்கரமான காம்பினேஷன். லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல ரஜினி வந்தா எப்படி இருக்கும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை இந்த கூட்டணி முழுசா பூர்த்தி பண்ணியிருக்கு. கூலி படம் ரஜினி சாருக்கு ஒரு புதிய மைல்கல்னு சொல்லலாம். இந்த வயசுலயும் அவர் இப்படி ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கொடுக்கறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்கு முன்னாடி ஜெயிலர் படமும் நல்ல வசூல் பண்ணுச்சு. ஆனா கூலி அதை விட வேகமா 500 கோடி பக்கத்துல வந்திருக்கு. இன்னும் ஓரிரு நாள்ல 500 கோடியை தாண்டிடும்னு சினிமா வட்டாரங்கள் சொல்றாங்க. அது நடந்துச்சுன்னா ரஜினி சாரின் சினிமா வரலாற்றுல அது ஒரு மிகப்பெரிய சாதனையா இருக்கும். சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. லோகேஷ் கனகராஜ் அடுத்ததா யார வச்சு படம் பண்ணுவாரு? ரஜினி லோகேஷ் கூட்டணி திரும்பவும் சேருமா? இந்த வெற்றிக்கு பிறகு அவங்க மேல இருக்கிற எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா கூடிடுச்சு. உங்க கருத்து என்ன? அத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.